இலங்கை மின்சார திருத்த சட்ட மூலத்தின் பல பிரிவுகள் அரசியலமைப்புக்கு முரணானவை. இந்த பிரிவுகளை நடைமுறைப்படுத்துவதாயின் பாராளுமன்றத்தில் விசேட பெரும்பான்மை ஆதரவை பெற்றுக் கொள்வதோடு மக்கள் வாக்கெடுப்புக்கும் செல்ல வேண்டும் என உயர்நீதிமன்றம் வியாக்கியானம் அளித்துள்ளதாக பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி சபைக்கு அறிவித்திருக்கின்றார். அரசியலமைப்புக்கு முரணானதாக உயர்நீதிமன்றத்தால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள சரத்துக்களை திருத்தம் செய்தால் இந்த முரண்பாடான தன்மை நீங்கும் என்றும் உயர்நீதிமன்றம் அறிவித்திருப்பதாக பிரதி சபாநாயகர் சபைக்கு மேலும் அறிவித்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற விசேட அமர்வின் போது உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அறிக்கையில் மேற்கொண்டவாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அரசியலமைப்பின் நூற்று இருபத்தொன்றாம் பிரிவின் பிரகாரம் இலங்கை மின்சார திருத்த சட்ட மூலத்தை சவாலுக்குட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைமீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த மனுக்கள் தொடர்பான வியாக்கியானத்தை உயர்நீதிமன்றம் சபாநாயகருக்கு சமர்ப்பித்திருக்கிறது. சட்டமூலத்தின் எட்டு இரண்டு மூன்று முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு உட்பட பல பிரிவுகள் அரசியலமைப்புக்கு முரணானவையாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அரசியலமைப்புக்கு முரண் என்று குறிப்பிடப்பட்டுள்ள பிரிவுகளை நடைமுறைப்படுத்துவதாயின் பாராளுமன்றத்தில் விசேட பெரும்பான்மை ஆதரவை பெற்றுக்கொள்ள வேண்டும். அத்தோடு மக்கள் வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும். குழுவின் உறுப்பினர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் இலக்க ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் நியமிக்கப்பட வேண்டும் என்றும் பிரிவு எட்டு இரண்டு திருத்தப்பட வேண்டும் எனவும் பிரிவு பதிமூன்று ஒன்று இ பிரிவு அரசியலமைப்பின் பிரிவு மூன்றை மீறுகிறது. இதனை நிறைவேற்ற வேண்டுமாயின் பாராளுமன்றத்தில் சிறப்பு பெரும்பான்மையால் நிறைவேற்றப்பட்டு வாக்கெடுப்பு மூலம் மக்களால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். இருப்பினும் உயர்நீதிமன்ற தீர்ப்பில் சுருக்கமாக குறிப்பிடப்பட்ட அந்த பிரிவு திருத்தப்பட்டால் அரசியலமைப்புக்கு முரணான தன்மை நீங்கும். சட்டமூலத்தின் பிரிவு பதிமூன்று ஒன்று ஆ தெளிவுற்றதாகவும் தன்னிச்சையாகவும் இருக்கின்றது. ஏனெனில் அது இரண்டாம் கட்ட பல்வகைப்படுத்தலில் ஊழியர்களின் பரிமாற்றம் மற்றும் ஊழியர்களின் உரிமைகள் தொடர்பான எந்த விதியையும் கொண்டிருக்கவில்லை. எனவே இந்த பிரிவு அரசியலமைப்பின் பிரிவு பதினான்கு ஒன்று ஏ ஐ ஏஐ மீறுகிறது என்பதாகவும் நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. மேலும் அரசியலமைப்பின் பிரிவு எண்பத்தி நான்கு இரண்டின் படி சிறப்பு பெரும்பான்மை வாக்குகளால் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். இருப்பினும் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பின் சுருக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி மேற்கூறிய பிரிவு திருத்தப்பட்டால் அரசியலமைப்பு முரண் நீக்கப்படும். அரசியலமைப்புக்கு முரண் என்று உயர்நீதிமன்றத்தால் மேற்கொள்ளப்பட்டுள்ள பிரிவுகளை அரசியலமைப்பின் பிரிவுகளுக்கு அமைவாக திருத்தம் செய்தால் அரசியலமைப்புக்கு முரண் தன்மை நீங்கும். அதனைத் தொடர்ந்து பாராளுமன்றத்தில் எளிய பெரும்பான்மை நிறைவேற்ற பெரும்பான்மையோடு சட்டமூலத்தை நிறைவேற்றலாம் என்றும் உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கிறது. எனவே அதில் எட்டு எட்டு இரண்டு அதே போல மூன்று முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு உட்பட பல பிரிவுகள் அரசியலமைப்புக்கு முரணானதாக இருக்கிறது. எனவே அதனை எளிய பெரும்பான்மையோடு பாராளுமன்றம் நிறைவேற்ற வேண்டும் என்றால் இந்த அரசியலமைப்புக்கு முரணான விடயங்களை திருத்தி சட்டமூலத்தை மீள சமர்ப்பித்து திருத்திக் கொள்ளலாம். அப்படி இது அப்படியே வேண்டும் என்றால் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை அதே போல சர்வஜன வாக்கெடுப்புக்கும் சென்றுதான் நிறைவேற்ற வேண்டும் என்று நேற்று தினம் நீதிமன்றம் இந்த மின்சார திருத்த சட்டம் மூலம் தொடர்பான தன்னுடைய நிலைப்பாட்டை பாராளுமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறது. திரு சபாநாயகர் எஸ் வி சாலை அவர்கள் அதனை பாராளுமன்றத்தில் அறிவித்திருக்கிறார் என்பதும் இங்கே பிரதானமான செய்தி.